திருப்புவனம் அஜித்குமார் காவல் சித்திரவதை கொலை வழக்கு நிலுவையில் இருக்கு என்று அனைவருக்கும் தெரியும். அதில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு மதுரை செஷன்ஸ் நீதிமன்றத்தில் ஆறு குற்றவாளிகள் அனைவரும் கான்ஸ்டபிள்ஸ் அதில் ஆஜராகிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். உயர்நீதிமன்றத்தில் இரண்டு முறை அது போடப்பட்ட தேதியில் வழக்கு விசாரணைக்கு கொண்டு வர முடியாமல் சென்றுவிட்டது. இன்று குற்றவாளிகள் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டிய ஒரு நாள். அவர்கள் காணொலி காட்சியின் மூலமாக, விசி மூலமாக ஆஜராயிருக்கிறார்கள். ஆனால் இன்று சிபிஐ வட்டாரங்களுக்கு எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தியில் அவர்கள் சிபிஐ ஒரு supplementary charge sheet, additional charge sheet கொண்டு வந்திருக்கிறார்கள். நீதிமன்றத்திற்கு தாக்கல் செய்ய முடியவில்லை. திங்கட்கிழமை அதை செய்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். முதலில் அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம் துரிதமாக வேலைகளை கொண்டு சென்றதற்கு. அதில் ஏழாவது குற்றவாளியாக மானாமதுரை டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தை சேர்த்திருக்கிறார். யாரும் மறந்துவிடக்கூடாது, சண்முக சுந்தரத்தின் கீழ் பணி செய்த ஸ்பெஷல் டீம் தான் இவர்களை அடித்து சித்திரவதை செய்த அந்த ஸ்பெஷல் டீம். எட்டாவது எதிரியாக திருப்புவனம் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமார், ஒன்பதாவது எதிரியாக திருப்புவனம் சப் இன்ஸ்பெக்டர் சிவகுமார், பத்தாவது எதிரியாக ஹெட் கான்ஸ்டபிள் இளையராஜாவை அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். ஆகவே இந்த வழக்கு மிக தீவிரமாக விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் கேட்பது, இப்பொழுது டிஎஸ்பிக்கு கட்டளையிட்டது யார்? டிஎஸ்பிக்கு இவ்வளோ வேகமாக செயல்படுவதற்கு கட்டளையிட்டது யார் என்பது, தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டது யார்? அது கண்டிப்பாக சென்னையிலிருந்து வந்த நேரடி ஒரு தொடர்பாக இருக்கும். அது யார் என்று கண்டுபிடிக்க வேண்டிய அந்த மகத்தான பொறுப்பு சிபிஐக்கு இருக்கு என்று இந்த நேரத்தில் கூறி, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு, சாட்சிகளுக்கு, அவர்கள் அனைவருக்கும் தொடர்ந்து பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி, நிக்கிதா வழக்கை ஏன் இன்னும் தாமதப்படுத்துகிறீர்கள்? அந்த நிக்கிதா வழக்கின் உண்மை என்ன என்பதை தெரிய வேண்டிய அவசியம் இருக்கு. அது விசாரணையில் தொடர்ந்து இருப்பது கண்டிப்பாக சந்தேகத்தை எழுப்புகிறது. நிக்கிதா உண்மையானும் அந்த புகார் கொடுத்த புகார் உண்மையானா உண்மையா இல்லைன்னா பொய்யாக கொடுத்தார் என்றால் எந்த காரணத்திற்காக கொடுத்தார் என்பது விசாரணை வெளிவர வேண்டும் என்பதை கோரிக்கை வைத்து மிக வேகமாக இந்த விசாரணை நடக்க வேண்டும். இன்னும் இருக்கக்கூடிய குற்றவாளிகளை இதில் சேர்ப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதை சிபிஐக்கு வேண்டுகோளாக நாங்கள் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தின் சார்பாக அதை வெளியிடுகிறோம். நன்றி.